நான் சவால் விடுக்கிறேன், நீ திமுகவோ விடுதலை சிறுத்தையோ இஸ்லாமிய அடிப்படைவாத சக்திகளோ வாருங்கள், விவாதிப்போம். எந்த தலைப்பில் வேண்டுமானாலும் விவாதிப்போம். எந்த இடத்தில் பாஜக இஸ்லாமியர்களுக்கு எதிரானது என்பதை நீங்கள் நிரூபித்து காட்டுங்கள். நான் பாஜகவை தூக்கி எறிஞ்சிட்டு வரேன்னு சொல்றேன். இந்த திமுக காவல்துறையை வைத்து என் மீது அடக்குமுறை செய்கிறது. கள்ளழகரை தரிசிக்க என்னை தடை செய்தார்கள், வீட்டுக்காவல் வைத்தார்கள். அடுத்த ரெண்டு நாள்ல மீண்டும் நான் சொன்னேன், மீண்டும் நான் வருவேன், கள்ளழகரை தரிசிக்கிறதுக்கு வருவேன். ரொம்ப சிம்பிள். அந்த மாதிரி யாரெல்லாம் பேசுகிறார்களோ அவரை கொஞ்சம் எனக்கு முன்னால நிறுத்துங்க. நல்ல செவ்வில சேர்த்து ரெண்டு அரை சப்புன்னு கொடுக்குறேன். இந்த நாட்டை விஸ்வகுருவாக மாற்றுவோம், வளர்ச்சி மிகு பாரதமாக ரெண்டாயிரத்தி நாற்பத்தி நாலில் உலகின் குருவாக பாரதத்தை உருவாக்கும் சொல்லுகிற ஒரு ஆண்மை மிக்க ஆளுமை மிக்க மிகச்சிறந்த பிரதமர் நம்முடைய நாட்டின் திரு narendra modi அவர்கள் ஆட்சி செய்கிறார். அதனால் நீங்க அவ்வளவு கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பிஓகே என்று சொல்ற ஆக்கிரமிப்பு காஷ்மீரை நாங்கள் மீட்போம். ஒரு இஸ்லாமியர் இந்துக்களுக்காக குரல் கொடுக்கிறார், ஹிந்து உரிமைக்காக போராடுகிறார், இந்துக்களுக்கான போராட்டத்தில் அவர் கைது செய்யப்படுகிறார், சிறைக்கு போக தயாராக இருக்கிறார்னா இது பெரிய செய்தி. இது திமுக ஏற்படுத்தி இருக்கிற அந்த பிம்பத்தை வந்து சுக்குநூறா உடைக்கிற செய்தி. இது வரைக்கும் என் மேல் நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட முன்னெச்சரிக்கை கைதுல இருந்து எல்லா வழக்கும் போட்டிருக்கிறீங்களே. சோத்துக்கு லாட்டி அடிக்கிற பாகிஸ்தான், உண்மையா உழைக்கிற பாகிஸ்தானிய மக்கள் அங்க தெருவுல நிக்கிறான். நீ பயங்கரவாதி கொன்னு போட்ட அவனுக்கு ஒரு கோடி ரூபாய் கொடுப்பனா என்ன அர்த்தம்? நீ பாகிஸ்தான் அரசே பயங்கரவாதத்தின் முகாமாக செயல்படுகிறது. அது நாடு கிடையாது. பாகிஸ்தான் என்பது பயங்கரவாதிகளின் முகாம்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் சிறுபான்மை பிரிவு தேசிய செயலாளர் திரு vellore ibrahim சார். வணக்கம் சார்.
வாழ்க வளமுடன்.
ஓகே சார், எப்படி சார் இருக்கீங்க?
இறைவன் அருளால் சிறப்பா இருக்கு.
ஓகே, சமீபத்தில் நீங்கள் இந்த மதுரை சித்திரை திருவிழாக்கு போயிருந்தீங்க. ஸோ அங்கே வந்து காவல்துறையால் கூட தடுத்து நிறுத்தப்பட்டிருந்தீங்க. ஸோ இங்கே வந்து india pakistan தாக்குதல் போயிட்டு இருக்க சமயத்தில் நம்ம மத ஒற்றுமையோடு இருக்கணும் இப்படிலாம் இங்கே சில ரைட்டை எழுதுறவங்களா இருக்கட்டும், கவர்மெண்ட் சைட்லேருந்தே கூட சொல்றதை பார்க்க முடியுது. ஆனால் ஏன் ஒரு இஸ்லாமியர் ஒரு சித்திரை திருவிழாக்கு போகும்போது அதை கலந்து கொள்ளாமல் தடுக்கிறத எப்படி பார்க்குறீங்க?
திமுகவுடைய அஜெண்டா இது.
ம்
திமுகவை பொறுத்த வரைக்கும் தனக்கான வாக்கு வங்கின்னு தலித் சமூகத்தையும் இஸ்லாமிய கிறிஸ்துவ சமூகத்தையும் வச்சிருக்கிறாங்க. அப்ப சிறுபான்மை வாக்கும் தலித் சமூகத்தின் வாக்கும் நமக்கு கிடைச்சிருச்சுன்னா ஒரு இருபத்தஞ்சு சதவிகிதம், மேற்கொண்டு ஒரு பதினஞ்சு சதவீதம் ஒரு காமன் ஓட்டர்ஸ் போட்டுட்டா கூட போதும், ஆட்சி அமைச்சிடலாம். இதுதான் அவங்களுடைய நிலைப்பாடு. ஏன்னா அவருடைய ஆட்சியின் கோளாறு, அவர்கள் மக்களை ஏமாற்றியது, எந்த அளவிற்கு இன்றைக்கு தமிழகம் பிற மாநிலங்களை விட பின்தங்கி இருக்கிறது, கடன்ல எப்படி முன்னிலையில இருக்கு, சாராயம் விற்கிறதுல எப்படி முன்னிலையில இருக்கு, சட்டம் ஒழுங்கு எவ்வளவு சீரழிஞ்சு போயிருக்கு, இது எல்லாமே தமிழகத்துள்ள பெரும்பான்மை மக்கள் அறிந்து வைத்திருக்கிறார்கள்.
இதையெல்லாம் தாண்டி ரெண்டு சமூகம் வாக்களிக்கும்னா அது தலித் சமூகம், சிறுபான்மை சமூகம். ஏன் வாக்களிக்கிறாங்க? தலித் சமூகத்திட்ட ஒரு பயத்தை ஏற்படுத்துவாங்க. bjp வந்துட்டா அல்லது bjp ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிற அந்த கூட்டணி ஆட்சிக்கு வந்து விட்டால் தலித் சமூகத்தை வந்து இன்னும் சிறுமைப்படுத்திடுவாங்க, உங்களை அடிமையா நடத்துவாங்க, பிராமணர்களுடைய கை ஓங்கிரும், நம்ம பிராமணர்களை எதிர்க்கிற ஒரு கட்சி, அதனால தலித் சமூகத்துக்கு நாங்க முக்கியத்துவம் கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர்களை ஒரு விதமான அச்சுறுத்தல் பிராமணர்களை காட்டி. அதே bjp யும் அதிமுக கூட்டணியை பார்த்து இன்றைக்கு என்ன மாதிரி சிறுபான்மை மக்களை திமுக பயப்பட வைக்கும்னா, சிறுபான்மை சமூகத்திற்கு நாங்க தான் பாதுகாப்பு, bjp ஆட்சிக்கு வந்து விட்டால் உங்க மத வழிபாட்டு உரிமையே கேள்விக்குறியாயிரும், உங்களை ரெண்டாம் தர குடிமக்களா மாத்திருவாங்க என்பது போன்று ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி அவர்களை கையில் வைப்பது. இந்த ரெண்டு சமூக மக்களுக்கும் பெருசா எதுவுமே திமுக செய்யாது. ரெண்டு சமூகத்தையும் பயமுறுத்தி அச்சுறுத்தி அதற்கான தலைவர்களை அவர்களா ஏற்பாடு செய்து அந்த தலைவர்களையும் அதையே பேச வைப்பாங்க. நீங்க தெளிவா பாருங்க, பாரதிய ஜனதா கட்சியில இன்றைக்கு vellore ibrahim ஒரு இஸ்லாமிய அடையாளத்தோடு தேசப்பற்றுள்ள ஒரு மிகச்சிறந்த தலைவராக முன்னெடுந்து நிற்கிறார்.
ஓகே, இல்ல இப்ப இந்த இடத்துல ஒரு கேள்வி என்ன எழுது அப்படின்னா, மற்ற இஸ்லாமிய தலைவர்களுக்கெல்லாம் அனுமதி அப்படிங்கிறப்போ திரு vellore ibrahim அவர்களுக்கு மட்டும் ஏன் அனுமதி மறுக்கப்படுது அப்படிங்கிறது தான்.
அதுக்கு தான் பதில் சொல்றேன். மற்ற இஸ்லாமிய தலைவர்கள் எல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா திமுகவோடு இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. திரு ஜவாஹிருல்லா இருக்கிறாரு, அவர் திமுகவோடு இருக்கிற இஸ்லாமிய தலைவரா இருப்பாரு. அதே மாதிரி ஆளூர் ஷானவாஸ் இருக்கிறாருன்னா அவர் விடுதலை சிறுத்தை திமுக கூட்டணியில் இருக்கிறதுல ஒருவரா இருக்கிறதுனால அவருக்கு எங்க போனாலும் அனுமதி இருக்கும். அதே மாதிரி நவாஸ்கனி இருக்கிறாருன்னா அவர் முஸ்லீம் லீக் திமுகவுக்கு ஆதரவு பெற்றதுல இருக்கிறதுனால அவர்களை இஸ்லாமிய தலைவர் அங்கீகரிப்பாங்க. அவங்க பொது இடத்துக்கு போவதோ பேசுவதோ பிரச்சனை கிடையாது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியில ஒரு இஸ்லாமிய தலைவர் என்ற நிலையை தாண்டி ஒரு தேசப்பற்றுள்ள அனைத்து மக்களுக்குமான தலைவராக உருவெடுத்து வரும் பொழுது அவங்களுக்கு இப்ப பயம் வருது. ஏன்னா அவங்க என்ன பார்க்கிறாங்கன்னா, இஸ்லாமிய தலைவர்னா இஸ்லாமிய நம்பிக்கை மட்டும் பேசணும், இஸ்லாமிய உரிமைகளுக்கு மட்டும் குரல் கொடுக்கணும், இஸ்லாமியர்களுக்காக மட்டுமே அவருடைய முகத்தை காட்டணும்னு நினைக்கிறாங்க. அதை உடைத்தெறிந்து பாரதிய ஜனதா கட்சியில நான் எப்படி தலைவரா உருவாகிறேன்னா, இஸ்லாமியர்களுக்கு மட்டுமல்ல என் பாரத தேசத்தில் உள்ள எல்லோருக்கும், குறிப்பா தமிழகத்தில் வாழக்கூடிய எட்டு கோடி மக்களுக்கான உரிமைகளுக்கு உணர்வுகளுக்கு இந்துக்கள் எப்பொழுதெல்லாம் வந்து சிறுமைப்படுத்தப்படுகிறார்களோ திமுக ஆட்சியாளர்களால அல்லது திமுக ஊக்குவிக்கக்கூடிய சில அடிப்படைவாதிகளால் ஹிந்து உணர்வுகள் புறக்கணிக்கப்படும் பொழுது அதை எதிர்த்து முதல் குரலா vellore ibrahim குரல் வருது. அப்ப எட்டு கோடி மக்களுடைய குரலாக என்னுடைய வரும் பொழுது அவங்க ஒரு செட் பண்ணிருக்காங்களே ஒரு அஜெண்டா, தலித் தலித்துக்கு தான் குரல் கொடுக்கணும், இஸ்லாமியர் இஸ்லாமியருக்கு தான் குரல் கொடுக்கணும், வன்னியர் வன்னியருக்கு தான் குரல் கொடுக்கணும் அப்படின்னு ஏற்பாடு செய்திருக்காங்கல்ல. இதை உடைத்து ஒரு இஸ்லாமியர் இந்துக்களுக்காக குரல் கொடுக்கிறார், ஹிந்து உரிமைக்காக போராடுகிறார், இந்துக்களுக்கான போராட்டத்தில் அவர் கைது செய்யப்படுகிறார், சிறைக்கு போக தயாராக இருக்கிறார்னா இது பெரிய செய்தி. இது திமுக ஏற்படுத்தியிருக்கிற அந்த பிம்பத்தை வந்து சுக்குநூறா உடைக்கிற செய்தி. அப்படிப்பட்ட தலைவரா vellore ibrahim வரும் பொழுது அவங்க பாஜக ஒரு மதவாத அமைப்புன்னு சொல்ல முடியாது, பாஜக வந்து அவங்க ஒரு பிற்படுத்தப்பட்ட சிந்தனை உள்ளவர்கள் சொல்ல முடியாது, இஸ்லாமியர்களுக்கு எதிரானதுன்னு சொல்ல முடியாது, பாஜகவை இந்து இஸ்லாமியர்கள் பிரச்சனை ஏற்படுத்தக்கூடியதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா vellore ibrahim அதுக்கெல்லாம் தடையா நிக்கிறாரு. பாஜகவில் ஒரு மிகச்சிறந்த சிறுபான்மை சமூகத்தினுடைய அடையாளமா இருக்கிறாரு. இதெல்லாம் திமுக பெரிய வைத்தறிச்சல். அவங்க கடந்த காலத்துல ரொம்ப தீவிரமா செட் பண்ண அஜெண்டா என்னன்னா, தான் அல்லது தான் சார்ந்த கட்சிகளில் மட்டும்தான் சிறுபான்மை மக்களுடைய அடையாளமாக தலைவர்களை அங்கீகரிப்பாங்க.
ம்.
அது அல்லாதவர்களை தலைவர்களை அங்கீகரிக்கவே மாட்டாங்க. அதனாலதான் நீங்க பார்த்தீர்கள் என்றால் அதிமுகவுல சிறுபான்மை சமூகத்தின் அடையாளமா பெரிய தலைவர் வளர்ந்து பார்க்க மாட்டீங்க.
ம்.
திரு அன்வர் ராஜா இருக்கிறாங்க, அதே மாதிரி இன்னும் சில பேர் இருக்கிறாங்கன்னா அவங்க இஸ்லாமியர் சார்ந்த விஷயத்துக்கு குரல் கொடுத்திருப்பாங்க. ஒட்டுமொத்த சமூகம் சார்ந்த விஷயத்துக்கு இந்துக்களின் உரிமைகளுக்காக களம் காண்டு சிறை சென்று அப்படி பெருசா நீங்க பார்த்திருக்க மாட்டீர்கள். ஏன்னா அப்படி ஆகக்கூடாதுன்றது திமுகவுடைய அஜெண்டா.
ம்.
அதே மாதிரி திமுக உள்ளவர்களையும் அப்படித்தான் வச்சிருப்பாங்க, அதைத்தான் தலைவர்களாக அடையாளப்படுத்துவாங்க. ஆனால் இவர்கள் அஜெண்டாவெல்லாம் உடைச்சிட்டு ஒரு இஸ்லாமியன் என்றால் தேசப்பற்று மிகுந்தவனாக தன் இந்து சொந்தங்களின் உரிமைகளுக்காகவும் குரல் கொடுக்க வேண்டும், அதுதான் உண்மையான மத நல்லிணக்கம். நான் முன்னால போய் நின்றா இவர்களுடைய சதித்திட்டம்லாம் சுக்குநூறா உடையுது. அப்ப என்ன பண்ணலாம்? ரெண்டு விதமா தான் பண்ண முடியும் திமுக. கடந்த காலத்துல என்ன பண்ணாங்க? என் மீது கொலைவெறி தாக்குதலை பயங்கரவாத சக்திகள் அடிப்படைவாத சக்திகள் நடத்தினா அதுக்கு பின்புலமாக இருந்தது மறைமுகமாக திமுக.
ஆ. ம்.
அதே மாதிரி பயங்கரவாதத்தை ஆதரிச்சு பேசுற எல்லா இஸ்லாமிய அடிப்படைவாத அந்த குழுக்களோடு இவர்களுடைய எம்எல்ஏக்கள் போய் தான் ஆதரவு தெரிவிப்பாங்க. திருமாவளவன் போன்றவர்கள் போய் தான் பகிரங்கமாக பயங்கரவாதிகளுக்கு ஆதரவு தெரிவிப்பாங்க, தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
அப்படி ஒரு கட்டமைப்பு இருக்கும் பொழுது அந்த பயங்கரவாத குழுக்களுடைய பெயரை சொல்லி அமைப்புகள் பெயரை சொல்லி நேரடியாக எதிர்ப்பதோடு இஸ்லாமிய நம்பிக்கையோடு பாஜக மேடையில் நின்று முழங்கக்கூடிய ஒரு தலைவராக நான் வரும் பொழுது அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அவன் பயங்கரவாதிகளை விட்டு பிரிவினைவாதிகளை விட்டு என் மீது தாக்குதல் நடத்துறாங்க. அந்த தாக்குதலில் உயிர் பிழைத்து ஒவ்வொரு முறையும் நான் மேலெழும்பும் பொழுது மக்களுடைய மிகப்பெரிய ஆதரவும், குறிப்பா இந்து மக்களுடைய அந்த உணர்வுகளுக்காக நான் குரல் கொடுக்கிறேன், அது ஒரு பெரிய பாராட்டு வரும் பொழுது இனிமேல் இந்த மாதிரியான தாக்குதலை நடத்தினா சரியா வராது, அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கணுன்ற பெரிய அளவுக்கு தமிழக அரசிடத்துல அது ஒரு கோரிக்கையை எழும்பும் பொழுது பாதுகாப்பு கொடுக்குறாங்க. இப்ப பாதுகாப்பு காவல்துறை கொடுக்கும் பொழுதும் பல நேரங்கள்ல வந்து என் மீது தாக்குதல் நடந்தது.
ம்.
ஆனா அது அரசுக்கு பெரிய அசிங்கமான பெயரை ஏற்படுத்தினதுனால என்ன காவல்துறை இருக்கும் பொழுதே அவரை வந்து எந்த அளவுக்கு தாக்குறாங்கன்னா அப்ப எதுக்குடா இருக்காங்க போலீஸ் அப்படின்னு கேள்வி எழுப்புதில்ல. வேற வழி இல்லாம இப்ப என்ன பண்றது? அப்ப காவல்துறை இருக்கு, பாதுகாப்பு கொடுக்கணும், பிரிவினைவாத பயங்கரவாத சக்திகள்ட்ட இருந்து அவரை காக்கணும்னு நிர்பந்தம் வருது.
அதே வேளையில இவருடைய செயல்பாட்டை முடக்கணும்னா என்ன பண்றது? காவல்துறையை வச்சு இவரை முடக்கிடலாம். அதுக்காக தான் நீங்க பாருங்க, தமிழகத்துல மசூதிக்கு போனா vellore ibrahim கைது, பேப்பர்ல பார்த்திருப்பீங்க.
இல்ல அவங்க தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல எங்க போனாலும் vellore ibrahim போற இடத்துல ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை வருது, சோ அதனால நாங்க கைது பண்றோம் அப்படிங்கிறப்போ,
நான் அதை தான் கேட்கிறேன், யாரால் வருகிறது? vellore ibrahim மசூதிக்கு போனா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வருதுன்னா வேலூர் இப்ராஹிம்னால் வருதா? நான் இஸ்லாமிய நம்பிக்கைக்கு எதிராக பேசியிருக்கிறேன்னா,
இல்ல போறதுனாலே ஒரு பிரச்சனை வரல, அங்க போய் நம்ம ஒரு அஜெண்டாவை பேசும்போது அப்ப அங்க ஒரு பிரச்சனை எழுதுனா அப்படிங்கிறப்போ
நான் எங்க எங்க மசூதிக்கு போய் bjp வாழ்கன்னா கோஷம் போட போறோம், அல்லாஹ் அக்பர்னு மசூதிக்கு போனா சொல்ல போறோம், அங்க என்ன சட்டம் ஒழுங்கு வரும்? அப்ப அங்க யாரால் வருகிறது? என்னால் வரப்போறது இல்லை. இது வரைக்கும் என் மேல் நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட முன்னெச்சரிக்கை கைதுல இருந்து எல்லா வழக்கும் போட்டிருக்கிறீங்களே. vellore ibrahim சட்டம் ஒழுங்குக்கு எதிராக செயல்பட்டார்னு ஒரு வழக்கு இருக்கா? vellore ibrahim இஸ்லாமிய நம்பிக்கைக்கு எதிராக பேசியிருக்கிறார் ஒரு வழக்கு இருக்கா? vellore ibrahim இந்து நம்பிக்கையை புண்படுத்தும் விதமா பேசியிருக்கிறார் ஒரு வழக்கு இருக்கா? vellore ibrahim கிறிஸ்துவ நம்பிக்கைக்கு எதிராக பேசியிருக்கிறார் ஒரு வழக்கு இருக்கா? என் மேல எல்லா வழக்கும் முன்னெச்சரிக்கை கைது எதனாலன்னா, vellore ibrahim போற இடத்துல எதிரிகள் தாக்கி விடுவார்கள், பயங்கரவாதிகள் தாக்கி விடுவார்கள், அவருக்கு வந்து மிகப்பெரிய ஆபத்து இருக்குன்னு உளவுத்துறையிலிருந்து எங்களுக்கு செய்தி வருதுன்னா அப்ப என்னால பிரச்சனை கிடையாது, என்னால எந்த சமூக நில் நல்லிணக்கத்திற்கும் சீர்கேடு வரப்போவது கிடையாது. யார் அதை செய்கிறார்கள் அவரை தானே காவல்துறையை பிடிக்கணும், அவர்களை தானே கைது செய்யணும். அதுக்கு வக்கற்ற காவல்துறையை திமுக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்றால் இப்ப யாரை நீங்க குறை சொல்றீங்க? நான் போற மசூதிக்குன்னா நீங்க முன்னெச்சரிக்கை கைது எதுக்குப்பா? நீங்க தொலை விட மாட்டோம் உங்களை. நான் ஒரு தர்காவுக்கு போறேன்னா முன்னெச்சரிக்கை கைது, நான் கள்ளழகரை தரிசிக்க போறேன்னா முன்னெச்சரிக்கை கைது. இதெல்லாம் எதுக்கு நடக்குது? நாம் திருப்பரங்குன்றத்துக்கு முருகன் கோவில் தரிசனத்தையும் அப்படியே சிக்கந்தர் அவுலியாவை போய் நான் தியாரத் பண்ணிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வரேன், ஆஹ் விட மாட்டோம், முன்னெச்சரிக்கை கைது. இவருடைய நோக்கம் என்னன்னா, அங்கெல்லாம் போகும் பொழுது ஊடகங்கள் திரும்ப திரும்ப ஒரு இஸ்லாமிய நபர் பாஜகவில் இவ்வளவு பெரிய தலைவராக உருவெடுக்கிறார் பொழுது நாளை இஸ்லாமிய சமூகம் ஒட்டுமொத்தமாக வேலூர் இப்ராஹிமின் பின்னால் அணிவகுத்தால் திமுகவுடைய சரிபாதி வாக்கு வங்கி சரிஞ்சு போயிடும். சரிந்து போயிட்டால் அவங்க தெருவுல தான் போயிட்டு நிக்கணும், எந்த வாய்ப்பும் இல்லை அவர்களுக்கு.
ஓகே Vellore Ibrahim ஓகே vellore ibrahim அவர்கள் வந்து அந்த பாஜக இருக்கிறது மட்டுமே தான் அவங்களுக்கான பிரச்சனையா பாக்குறீங்களா?
vellore ibrahim பாஜகவில் இருப்பது மட்டுமே அவர்கள் பிரச்சனையை பார்க்கல அப்படின்னா கடந்த காலத்தில் நிறைய இஸ்லாமியர்கள் பாஜகவில் இருந்திருக்கிறாங்க.
ம்
வேலூர் இப்ராஹிமுடைய செயல்பாடு தான் அவர்களுக்கு பிரச்சனையா இருக்கு. ஏன்னா மதத்தின் பெயரால், இஸ்லாமிய நம்பிக்கையின் பெயரால் பாஜக இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக செயல்படுதுன்னு சொன்னா vellore ibrahim ஒரு மத கல்வியை கற்றறிந்தவன், அதை பட்டம் பெற்றவன்.
ம்
அப்ப நான் என்ன பண்றேன்னா, மதத்தின் அடிப்படையில் என்ன பிரச்சனை உங்களுக்கு பாஜக செய்து வாங்க விவாதிப்போம் என்று சொல்லுவதோடு நின்று விடாமல் திருக்குரானிலிருந்து நபிகள் நாயகத்தினுடைய பொன்மொழிகளிலிருந்து நான் ஆதாரம் எடுத்து வைக்கிறேன். நீங்க ஆர்டிகல் த்ரீ செவன்டி இஸ்லாமியர்களுக்கு எதிர் என்று சொன்னால் விவாதிப்போம் வாருங்கள் நான் ஆதாரத்தை கொடுக்கிறேன். வக்ஃபு திருத்த சட்டம் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானது சொன்னால் இல்லை அது பாதுகாக்கிற சட்டம் நான் ஆதாரத்தை எடுத்து வைக்கிறேன். நீங்க வந்து ட்ரிபிள் தலாக்கை வந்து தடை செய்த பொழுது அது எங்கள் சரியா சட்டத்திற்கு எதிரானது என்று சொல்லும் பொழுது அதுதான் உண்மையான சரியா சட்டம், தடை செய்யப்பட வேண்டும் என்று திருக்குறானிலிருந்து நான் ஆதாரத்தை எடுத்து வைக்கிறேன். அப்ப இவர்களுக்கு என்ன பிரச்சனைனா, இவர் ஆதாரங்களை திருக்குறானில் இருந்து நபிகள் நாயகத்திலிருந்து சொல்லிலிருந்து எடுத்து வைக்கிறார், பதில் பேச முடியல. இது ஒரு பெரிய தலைவலியா இருக்கு. ரெண்டாவது, கடந்த காலத்தில் உள்ள தலைவர்களை நான் எப்பொழுதுமே குறைத்து மதிப்பிடல. எங்களுடைய பாஜகவில் இஸ்லாமியர்கள் நிறைய உழை செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் களப்பணியில பெருசா செய்திருக்கிறார்களா என்றால் நான் அறிந்த வரையில அது ஒரு கேள்விக்குறி இருக்கிறது. இன்னைக்கு நான் களத்துல போய் நிக்கிறேன், மக்களோட போய் பேசுறேன், தாக்குதலை சந்தித்தாலும் பரவாயில்லை, திரும்ப திரும்ப போறேன். அவர்களுடைய உணர்வுகளுக்காக, அவர்களுடைய இஸ்லாமியருடைய உரிமைகளுக்காக, கிறிஸ்தவருடைய உரிமைகளுக்காக அரசின் நலத்திட்டங்களை கொண்டு போய் சேர்ப்பது, கையேடுகள் வழங்குவது, மாநாடுகள் நடப்பது, பொதுக்கூட்டங்கள், தெருமுனை கூட்டங்கள், திரும்ப திரும்ப ஒரு சமூகத்தை தட்டி எழுப்பும் பொழுது அவர்கள் இயல்பாக அணிவகுப்பார்கள். அவங்க மக்கள் பார்ப்பாங்க, ஓ bjp ன்னு இஸ்லாமியர்களுக்கு எதிர்ன்னு சொல்றாங்களா, அப்படி ஒண்ணுமே கிடையாதப்பா. ஒரு இஸ்லாமியராக சிறுபான்மை சமூகத்தின் அடையாளமாக அந்த மக்கள் தூக்கி வைத்து கொண்டாடுகிறார்கள். பெரும்பான்மை இந்து மக்கள் இருக்கிற அந்த கட்சியில எந்த குறையும் இல்லாமல் அவர் மிகப்பெரிய தலைவராக உருவாகி கொண்டிருக்கிறார் என்றால் இது எப்படி திமுகவுக்கு பொறுத்துக் கொள்ள முடியும்? அதனாலதான் vellore ibrahim எதிர்க்கிறார்களே தவிர vellore ibrahim ஒரு இஸ்லாமியர் என்பதற்காக அல்ல. அவர்களுக்கு எதிராக நெஞ்சை நிமிர்த்தி நான் சவால் விடுக்கிறேன். நீ திமுகவோ விடுதலை சிறுத்தையோ இஸ்லாமிய அடிப்படைவாத சக்திகளோ வாருங்கள், விவாதிப்போம், எந்த தலைப்பில் வேண்டுமானாலும் விவாதிப்போம். எந்த இடத்தில் பாஜக இஸ்லாமியர்கள் எதிரானது என்பதை நீங்கள் நிரூபித்து காட்டுங்கள், நான் பாஜகவை தூக்கி எறிஞ்சிட்டு வரேன்னு சொல்றேன். அந்த சவாலை சந்திக்க திராணியற்றவர்கள் தான் இந்த திமுக காவல்துறையை வைத்து என் மீது அடக்குமுறை செய்கிறது. கள்ளழகரை தரிசிக்க என்னை தடை செய்தார்கள், வீட்டுக்காவல் வைத்தார்கள். அடுத்த ரெண்டு நாள்ல மீண்டும் நான் சொன்னேன், மீண்டும் நான் வருவேன், கள்ளழகரை தரிசிக்கிறதுக்கு வருவேன். அதுல என்ன தவறு இருக்கு? ஒரு இஸ்லாமியன் போகக்கூடாதா? அங்க தரிசிக்க போகும்போது நான் பார்த்தேன், ஏராளமான இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க, ஏராளமான புர்கா அணிந்த பெண்களை நான் கண்ணால பார்த்தேன்.
ஆமா,
நீங்க சிசிடிவில பார்த்திருக்கலாம், தொலைக்காட்சிகளை பார்த்திருக்கலாம்.
தொலைக்காட்சியில
அப்ப vellore ibrahim போறது உங்களுக்கு பிரச்சனை என்ன? இங்க ஊடகங்கள் அப்படியே பிம்பப்படுத்தி இவ்வளவு பெரிய தலைவர் வரான்னு சொல்லிட்டா இவங்களுக்கு பெரிய ஒரு பின்னடைவு ஏற்படும்.
ஓகே.
அதனாலதான் தடுக்கிறார்கள். ஆனால் திட்டமிட்டபடி எந்த கள்ளழகர் ஆற்றில் இறங்கக்கூடிய அந்த தல்லாக்குளம் பகுதியில தடுத்தார்களோ அடுத்த இரண்டாவது நாள் மீண்டும் காவல்துறைக்கு நான் சொன்ன, நான் செல்வேன், ஒண்ணு கைது செய்யுங்க இல்லை என்னை விடுங்கன்னு சொன்ன பிறகு திரும்ப திரும்ப கைது செய்த காவல்துறைக்கு அது அசிங்கமா இருக்கு.
ம்
ஊடகங்கள்ல எல்லாத்திலும் வெளியிடுறாங்க. அதனால அதிகாரிகள் வேறு வழி இல்லாமல் என்னை அனுமதித்தார்கள். நான் போன கள்ளழகரை தரிசிச்சேன், அந்த இந்து மக்களோடு ஒருங்கிணைந்த நட்பை உருவாக்கின. ஏன்னா இஸ்லாமியர்கள் என்றால் பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள், பிற்போக்கு குணமுடையவர்கள், கரடு முரடானவர்கள், இந்து மக்களோட நெருக்கத்தை பேண மாட்டார்கள் என்று எத்தனை அவப்பெயர் இருக்கோ அத்தனையும் அந்த ஒரு சந்திப்பில் ஒரு தரிசனத்தில் எல்லாத்தையும் உடை தெரிய முடிகிறது என்றால் இதுதான் நல்லிணக்கம். அந்த நல்லிணக்கத்தின் அடையாளமாக நான் திகழ்வது திமுகவுக்கு பிடிக்கல, அடக்குமுறை செய்யறாங்க. அந்த அடக்குமுறையை எத்தனை முறை செய்தாலும் அதை உடை தெரிவதற்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவை வேரோடு வீழ்த்துவதற்கும் vellore இப்ராஹிமுடைய பணி இன்னும் வீரியமா இருக்கும்.
ஓகே, நம்ம பாஜக என்னதான் சிறுபான்மைக்கு எதிரான இல்ல கட்சி இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு மக்கள்கிட்ட எடுத்துட்டு போனாலும், ஆனாலும் இன்னும் சிறுபான்மை மக்கள் அவங்களை ஏத்துக்கல தானே, அதானே கலா யதார்த்தம்.
சிறுபான்மை மக்கள் ஏற்றுக்கொள்ளல என்ற வாதமே தவறானதுங்க.
நான் என்ன கேட்கிறேன்னா, சிறுபான்மை மக்களை ஏமாற்றப்படுவதிலிருந்து தான் மீட்க வேண்டும்.
ம்.
ஏற்றுக்கொள்ளலன்னு எப்ப வருவாங்க?
இல்ல, ஏன் ஏன் ஏற்றுக்கொள்ள அப்படிங்கிற அந்த கேள்வி வருதுன்னா, இப்ப சமீபத்துல கூட அன்வர்ராஜா சொல்லியிருந்தாரு, bjp யோட கூட்டணி போனா நானே கூட கட்சியில இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியான அறிக்கையெல்லாம் விட்டிருந்தாரு. சோ அப்படிங்கிறப்ப அப்ப bjp வந்தாலே நாங்க உள்ள வரமாட்டோம் அப்படிங்கிற மாதிரியான கல யதார்த்தம் தானே இருக்கு இன்னமும் தமிழ்நாட்டுல.
புரிதல் இல்லாமல் எதிர்ப்பதற்கும் வேண்டுமென்றே எதிர்ப்பதற்கும் வித்தியாசம் இருக்கு.
ம்.
இஸ்லாமிய அடிப்படைவாத சக்திகள் அல்லது இஸ்லாமிய தலைவர்கள் என்று இங்கு யார் தங்களை அடையாளப்படுத்திக் கொள்கிறார்களோ, திமுக கூட்டணியில் சில எலும்பு துண்டுகளுக்காக பலியாகிறார்களோ, அவர்களெல்லாம் தெரிந்து கொண்டு எதிர்க்கிறார்கள்.
ம்.
பாஜக என்பது இஸ்லாமியர்கள் நலன் காக்கக்கூடியது என்று உள்ளூர் அவர்களுக்கு தெரியும். ஆனா அரசியல் ஆதாயத்திற்காக எதிர்க்கிறார்கள். அவர்களை நம்ம திருப்திப்படுத்தவோ சரி செய்யவோ முடியவே முடியாது. ஏன்னா ஆதாயம் இருக்கிறது அவர்களுக்கு.
ம்.
ஆனால் நீங்க இஸ்லாமிய மக்கள், சாதாரண மக்களை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாது. வக்ஃபு திருத்த சட்டம் என்பது இஸ்லாமியர் நலன் பயக்கக்கூடியதற்காக திரு narendra modi அவர்கள் கொண்டு வந்தார்னு இப்ப நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்க. என் குரல் போவதை விட அதிகபட்ச குரல் எங்க மக்கள்கிட்ட போகுதுன்னா, மசூதிகள்ல ஜும்மா தொழுகை பிரசங்கத்துல அங்க இருக்கக்கூடிய இமாம்களே வெள்ளிக்கிழமையில என்ன பேசுறாங்கன்னா, வக்ஃபு திருத்த சட்டத்தை கொண்டு வந்து நம்முடைய சொத்துக்களை பிடுங்க மத்திய அரசு பார்க்கிறது அப்படின்னு.
ம். வெள்ளிக்கிழமை.
அப்ப இந்த இமாம்களை யார் இயக்குகிறார்கள்? இங்க இருக்கிற அடிப்படைவாத இஸ்லாமிய தலைவர்கள். இந்த அடிப்படைவாத இஸ்லாமிய தலைவர்களை யார் இயக்குகிறார்கள்? திமுகவினர் இயக்குகிறார்கள். ஆராச கனிமொழியே பேசுறாங்க, வக்ஃபு சொத்தை புடிங்க அதுல கோயில் கட்டுவாங்கன்னு பொது மேடையில பேசுறாங்கன்னா, அப்ப ஏன் வந்து மசூதியில இருக்கிற இமாமோ ஜமாத் தலைவரோ பேச மாட்டாரு? இவர்களை சரி செய்யணும்னா நான் மக்களிடத்தில் போகக்கூடியதை விட மக்கள் மன்றத்துக்கு போய் வெகுஜன மக்கள்கிட்ட பேசணும். வெகுஜன மக்கள்கிட்ட தான் என்ன பேச விட மாட்டேங்குது இந்த அரசு. வெகுஜன மக்கள்கிட்ட போய் என்னுடைய கருத்து சொல்லணும்னா அதற்கு தானே கைது. ஏன்னா இது போய் மக்களிடத்துல சொன்ன கேள்வி எழுப்புவாங்கல்ல, இஸ்லாமியர்கள் கேட்பாங்கல்ல, எப்ப வக்ஃபு திருத்த சட்டம் நீ சொல்ற, அது வந்து இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் ரெண்டு பேரும் இந்துக்களா ஏன் போடணும்னு நீ கேட்கிற, அந்த உணர்வு நியாயமானது. நானுமே சொல்றேன், ஒரு இஸ்லாமியர்கள் நம்பிக்கை சார்ந்து அல்லாஹுக்குன்னு ஒரு சொத்து கொடுத்தா அது இறை சொத்தாக மாறி போய் விடுகிறது. அதுல எப்படி இந்துக்கள் ரெண்டு பேரை கொண்டு போய் போடலாம்? அது தவறு நீ சொல்றியா, நானும் தவறுன்னு சொல்றேன், அதை ஏத்துக்கிறேன். ஆனா ரெண்டாயிரத்தி பதிமூணுல வக்ஃபு சொத்துல எல்லோரும் கொடுக்கலாம், இந்து கொடுக்கலாம், கிறிஸ்தவர் கொடுக்கலாம், இஸ்லாமியர் கொடுக்கலாம், மத நம்பிக்கை இல்லாதவனும் கொடுக்கலாம் அப்படின்னு நீ ஒரு சட்டத்தை கொண்டு வந்தா அது எப்படி இறை சொத்தா மாறும்? அது எப்படி அல்லாஹுக்கானதாக மாறும்? அது எப்படி அதை கொடுக்கிறவங்க எல்லாம் சொர்க்கத்துக்கு போவாங்கன்ற நம்பிக்கை எல்லோருக்கும் ஏற்கப்படுமா? ஏற்கப்படாது. ஒன்று, வக்ஃபு சொத்து அல்லாஹுக்குரியதுன்னா அது இஸ்லாமியர் மட்டும் கொடுக்கணும்னு சொல்லு, இஸ்லாமியர் அல்லாதவர் கொடுக்க கூடாது. அப்ப இஸ்லாமியர் அல்லாதவரும் கொடுக்கலாம்னு சொல்லி நூறாண்டுகள் வந்த சொத்து மாதிரி ஒரு பத்து ஆண்டுகள்ல மீண்டும் ரெண்டு மடங்கு பெருகுதுன்னா இது தவறு யாரிடத்திலிருந்து வந்திருக்குன்னு ஒரு நியாய கேள்வி எழுப்புனா இஸ்லாமியர்கள் சிந்திக்கிற வாய்ப்பு இருந்தாலும் கூட சிந்திப்பதை தடுப்பது யார்? திமுகவும் திமுகவுடைய அடிவருடியா இருக்கக்கூடிய இந்த ஜவாஹிருல்லா எஸ்டிபிஐ போன்ற இந்த அடிப்படைவாத பயங்கரவாத சக்திகள். இதை உடைக்கிறதுக்கு நான் மக்கள் மத்தியில் போனா அதுக்கு தான் திமுக என்னை கைது செய்கிறது.
இந்த உண்மையை இஸ்லாமிய மக்கள் புரிந்து கொள்வார்கள், புரிந்து கொண்டிருக்கிறார்கள். பயத்திலிருந்து மீள வேண்டும் என்றால், நாட்டின் வளர்ச்சியில் இஸ்லாமியருடைய பங்களிப்பு வரணும்னா அவர்கள் தேசிய நீரோட்டத்தில் இணையணும், பாஜகவில் இணையணும். அது காலத்தின் கட்டாயம். இஸ்லாமியர்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதை நாங்க சாதிச்சு காட்டுவோம்.
ஓகே, இந்த india pakistan அந்த தாக்குதல் நடந்து கொண்டிருக்கும் போதே இங்க இருக்க சில முற்போக்குவாதிகள் சொல்லப்படுற நிறைய சமூக வலைதளங்களை ரைட்டப் எழுதுறவங்க என்ன எழுதியிருந்தாங்க அப்படின்னா, இந்த தாக்குதலே வேண்டாம், மீண்டும் நீங்க திரும்ப தாக்காதீங்க, அங்க இருக்கிறவங்களும் உயிர் தானே அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய ரைட்டப்ல பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ இதை பற்றியான உங்களுடைய பார்வை என்ன?
ரொம்ப சிம்பிள். அந்த மாதிரி யாரெல்லாம் பேசுகிறார்களோ அவரை கொஞ்சம் எனக்கு முன்னால நிறுத்துங்க.
ம்
நல்ல செவ்வில சேர்த்து ரெண்டு அரை சப்புன்னு கொடுக்குறேன்.
ம்
கொடுத்த பிறகு நன்றாக அறிந்திருக்கிறீர்கள், வாழ்த்துக்கள், என்னதான் இருந்தாலும் நாங்கள் சகிப்புத்தன்மை பொறுத்து செல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டா உண்மையுமே அந்த வாதத்தில் அவர்கள் உறுதியானவர்கள்னு நான் கூட ஏற்றுக்கொள்கிறேன்.
ம்
சொல்றவனை அரைஞ்சாவே அவன் என்ன பண்ணுவான், கொதிச்சு போயிடுவான், மீண்டும் என்னை தாக்குவதற்கு வருவான். ஏன் அது எப்பறம் நான் சும்மா இருக்கிறேன், சும்மா இருக்கிற என்ன வந்து எப்பறம் அடிப்பா அப்படின்னு கேட்பான்ல.
ம்
அப்போ நாங்க அமைதியா சுற்றுலாவுக்கு போன அப்பாவி மக்கள், அப்பாவி நபர்கள், ஆண்கள் அவர்களுடைய மனைவிக்கு முன்னால், மகளுக்கு முன்னால், அவருடைய தாயாருக்கு முன்னால் சுட்டு கொல்றான், மதத்தின் பெயரால் சுட்டு கொல்றான், மிருகத்தனமாக நடந்து கொள்கிறான். அவனை தண்டிப்பது என்பது நியாயமா இல்லையா? அவன் மேல போய் நீங்க பரிதாபம் காட்டுறீங்கன்னா இந்த மாதிரி ஆட்களை என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
ம்
என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க? செருப்பால கூட அடிக்கலாம், தப்பே கிடையாது. என்ன முற்போக்கு இந்த இது? இதுக்கு பேர் முற்போக்கா?
ம்
அப்பாவியை கொள்ளுவான், நீ அந்த அமைதியா இருக்கிறது பேர் முற்போக்கா? இதுதான் பிற்போக்குவாதி.
இல்ல போ ஒரு போர் மாதிரியான சூழல் வந்துச்சு அப்படின்னா நிறைய அப்பாவி உயிர்கள் பலியாகும் அப்படிங்கிறத அவங்களுடைய வாதமா இருக்கு.
ஏங்க, போர் வருவதற்கு யார் காரணமாக இருக்கிறார்கள்? நாம் காரணமா? அப்ப கூட நாம என்ன செஞ்சோம்? ஒன்பது தீவிரவாத முகாம்கள் மீது தான் நம்ம தாக்குதல் நடத்தணுமே தவிர அப்பாவி பாகிஸ்தானிய மக்கள் மீது தாக்குதல் நடத்தல, அவர்களுடைய ராணுவ நிலைகள் மீது தாக்குதல் நடத்தல. பாகிஸ்தான் ராணுவம் எல்லை மீது தாக்குதல் நடத்தும் போது இந்தியாவுடைய வலிமையை நாம காட்டணும், பாரதம் அதனுடைய பலத்தை காட்ட வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுதே தவிர ஆரம்பத்தில் அடித்தது தீவிரவாதிகளை தான். ஆனா பாகிஸ்தானி தீவிரவாதிகளை பாதுகாத்ததா இல்லையா? இறந்து போன தீவிரவாதிகளின் உடலின் மேல் பாகிஸ்தானுடைய கொடியை போட்டு தொழுகை நடத்தி அதுக்கு என்னமோ ஒரு பெரிய முக்கியத்துவம் கொடுத்து அவங்கள தேசப்பற்றாளர்கள் மாதிரி காட்டியதா இல்லையா? தீவிரவாதி நீ தேசப்பற்றாளர்னு காட்டினா அப்ப அவன் அடிச்சது நியாயமா இல்லையா? அதன் பக்கம் உறுதியா இங்க நிக்கணுமா இல்லையா? அது என்னங்க முற்போக்குன்னு நான் கேட்கிறேன். இன்னைக்கு மசூர் ஆசாத்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். அவன் வந்து லஷ்கர் ஏ தொய்பாவுடைய தீவிரவாதி, ஜெய்ஷே முகமது என்ற பயங்கரவாத அமைப்பை நடத்தியவன். அவன் தப்பிச்சுட்டா அவன் குடும்பத்துல பதினாலு பேர் இந்த தீவிரவாத முகாம்ல இருக்கக்கூடியவர்களை நம்ம கொன்னாச்சு. பதினாலு பேருக்கு பாகிஸ்தானிய அரசு சொல்கிறது பதினாலு கோடி, இறந்து போன ஒவ்வொரு நபருக்கும் ஒரு கோடி ரூபாய் அறிவிக்கிறோம்னா சோத்துக்கு லாட்டி அடிக்கிற பாகிஸ்தான், உண்மையா உழைக்கிற பாகிஸ்தானிய மக்கள் அங்க தெருவுல நிக்கிறான். நீ பயங்கரவாதி கொன்னு போட்ட அவனுக்கு ஒரு கோடி ரூபாய் கொடுப்பனா என்ன அர்த்தம்? நீ பாகிஸ்தான் அரசே பயங்கரவாதத்தின் முகாமாக செயல்படுகிறது. அது நாடு கிடையாது. பாகிஸ்தான் என்பது பயங்கரவாதிகளின் முகாம். அந்த முகாமை இன்னும் சுக்குநீரா உடைக்கணும் என்பது ஒரு ரத்தத்தில் கலந்து தேசப்பட்டுள்ள ஒரு பாரதியன் பேசுவானா, அல்லது முற்போக்கு அப்பாவி மக்கள் நீ டயலாக் பேசுவியா? அப்ப அப்பாவி மக்கள் இங்க கொண்டு போது நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த?
இல்ல அவங்களோட இன்னொரு வாதம் என்ன அப்படின்னா, இந்தியா மாதிரி ஒரு வளர்ந்து வர்ற கண்ட்ரி ஒரு போர் சூழல்ல மாட்டிக்கிச்சு அப்படின்னா அவங்களுக்கு இன்னும் ஒரு பத்து வருஷம் பேக்ல தான் போவாங்க. அப்போ இந்தியாவுக்கு செட்பேக் தானே.
அந்த கவலை நீங்க பட வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்
இந்த நாட்டை விஸ்வகுருவாக மாற்றுவோம், வளர்ச்சி மிகு பாரதமாக இரண்டாயிரத்தி நாற்பத்தி நாலில் உலகின் குருவாக பாரதத்தை உருவாக்கும் சொல்லுகிற ஒரு ஆண்மை மிக்க ஆளுமை மிக்க மிகச்சிறந்த பிரதமர் நம்முடைய நாட்டின் திரு narendra modi அவர்கள் ஆட்சி செய்கிறார். அதனால் நீங்க அவ்வளவு கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அவர் பார்த்துக்குவார். ஒரு போரே வந்தாலும் வளர்ச்சி எந்த இடத்திலும் பாதிக்காது. சொல்ல போனால் இந்த போர் நடக்கிற அபாயம் வந்த பொழுது கூட பாகிஸ்தானிய பங்கு சந்தைகள் சரிந்ததை தவிர பாரதத்தினுடைய நிப்டியா இருக்கட்டும் பங்கு சந்தைகள் எல்லாம் உயர்வு கண்டது. ஏன்? இந்த நாட்டின் மீது எவனும் கை வைக்க முடியாது என்று ஒவ்வொரு பொருளாதாரத்தை பங்கு சந்தையில போடக்கூடியவர்களும் நம்பிக்கை வச்சிருந்தாங்க. அந்த நம்பிக்கையை விதைத்தது narendra modi அவர்கள். அதனால இந்த மாதிரி பூச்சாண்டி எல்லாம் காட்ட வேண்டாம். திரு narendra modi சொல்லியிருக்கிறார், இனி அணு ஆயுதத்தை வைத்து எங்கள் மீது பூச்சாண்டி காட்டினால் அதற்கு அச்சப்படக்கூடியவர்கள் நாங்கள் அல்ல. இனி பாகிஸ்தான் திருந்தாவிட்டால் இன்னும் திருப்பி அடிக்க நாங்க தயங்க மாட்டோம்னு சொல்லியிருக்கிறார். அதனால அமெரிக்கா சொன்னிச்சு, ஐரோப்பியா சொன்னிச்சு போர் நிறுத்தம், அதெல்லாம் கிடையவே கிடையாது. பாகிஸ்தான் சொன்னதால் கேட்டுக்கொண்டதால் போர் நிறுத்தத்திற்கு பாரதம் தயாரானதை தவிர எங்கள் மீது யாரும் இலக்கு வைக்கவோ எங்களை அடிமைப்படுத்தவோ முடியாது. சமீபத்தில் பார்த்திருப்பீங்க, அருணாச்சலத்தில் உள்ள சில பகுதிகளை சீனா சொன்னது இது எங்கள் பகுதின்னு அறிவிச்சது. நீ பெயரை மாற்றி அறிவிச்சதுனால் அது எப்படி உன் பகுதியா மாறும்? அருணாச்சலம் நேற்றும் பாரதம் தான், இன்றைக்கும் பாரதம் தான், இனி எப்பொழுதும் பாரதத்தின் ஒரு பகுதியாகத்தான் இருக்கும்னு ஆண்மையோடு எங்களுடைய அரசு அறிவித்திருக்கிறது என்றால் மத்திய அரசு தெளிவா இருக்கு. நீ சீனாவாக இரு, பாகிஸ்தானாக இரு, நட்போடு இருந்தால் அரவணைக்க தயார், நீ எதிரியாக நின்றால் உன்னை சுட்டு தள்ளவும் சிதறடிக்கவும் நாங்கள் அஞ்ச மாட்டோம் என்பதுதான் நிலைப்பாடே தவிர இங்க இருக்கிற இந்த முற்போக்குவாதிகளுடைய இந்த நாடகத்தை, ஐயோ பாவன் இந்த நீலி கண்ணீர் வடிப்ப, பொதுமக்கள் இறந்து போய் வாடுவார்கள் என்ற இந்த பொய்யான பரப்புரை எல்லாம் நாங்கள் சட்டை கூட செய்ய மாட்டோம், அவசியமே இல்லை.
ஓகே
நாங்கள் ஆட்சி செய்வது அனைத்து மக்களுக்காக, என் நாட்டு மக்களின் வளர்ச்சிக்காகவே தவிர பாகிஸ்தானிய மக்களை பற்றி கவலைப்படுவதற்கு எங்களுக்கு நேரம் இல்லை.
ஓகே இந்த தாக்குதல் அப்படிங்கிறது வந்து தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் அவருடைய உரையிலே குறிப்பிட்டிருந்தாரு. ஆனா இங்க இருக்க காங்கிரஸா இருக்கட்டும், மத்தியில இருக்க காங்கிரஸா இருக்கட்டும், என்ன ட்வீட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, இந்திரா இருந்திருந்தா இந்த விஷயத்தை பண்ணியிருக்க மாட்டாங்க, இதை விட ஒரு ஸ்டெப் அதிகமாக போய் பாகிஸ்தான் இன்னும் இரண்டாவே பிரிச்சிருப்பாங்க அப்படின்லாம் குறிப்பிட்டிருந்தாங்க. ஸோ இந்த இந்திரா பிரதமர் அவங்களுடைய ஒப்பீட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதல்ல ஒரு தலைவரை இன்னொரு தலைவரோட ஒப்பிடவே முடியாது. ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு விதமான நடவடிக்கைகள் இருக்கும். அதனால இந்த ஒப்பீடு முதல்ல ஏற்றுக்கொள்ள முடியாது. ரெண்டாவது, இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் ஒரு இரும்பு பெண்மணியாக இருந்தார்கள் என்பதில் யாருக்குமே மாற்று கருத்து கிடையாது. எங்களுடைய முன்னாள் பாரதத்தினுடைய பிரதமர் அடல்ஜி அவர்களே போற்றி புகழ்ந்திருக்கிறார், ஒரு துர்காதேவி என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார். நாங்க வரலாற்றுல வந்து தேசத்திற்காக அது இந்திரா அவர்களாக இருக்கட்டும் அல்லது யாராக இருக்கட்டும் பாடுபடுகிறார்கள் அல்லது முயல்கிறார்கள் என்றால் அவர்களை தூக்கி பிடிப்போம், வணங்குவதற்கு வசதியான ஒரு வாய்ப்பை அமைத்துக் கொடுக்கக்கூடிய கட்சியே பாஜக தாங்க. அதனால இந்திரா அவர்களுடைய உழைப்பு எப்படி இருந்ததோ அதை விட இரண்டு மடங்கு இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான இந்த ஆட்சியில் திரு narendra modi அவர்கள் சாதித்திருக்கிறார்.
இல்ல ஒரு சில விஷயங்களை தவற விட்டாங்களோ, இப்போ இதே விஷயத்தை வச்சு பிஓகே பிடிச்சிருக்கலாம் அப்படிங்கிறது நிறைய பேருடைய வாதமா இருக்கு. சோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தவற விட்டாங்களோ இந்த தருணத்தை?
பிஓகே என்பது நாம் வலுக்கட்டாயமாக பிடித்து அந்த மக்களை ஒரு சிரமத்தில் ஏற்படுத்துவதை விட அந்த மக்களே இன்னைக்கு இயல்பா விரும்பி இருக்காங்கல்ல, தங்களை ஒட்டி இருக்கக்கூடிய பிரதேசம் காஷ்மீர், அங்க இருக்கிற இஸ்லாமியர்கள் வளமாக இருக்கிறார்கள், நலமாக இருக்கிறார்கள் எனும் பொழுது அங்க இருக்கக்கூடிய பிஓக்கள் இருக்கிற இந்துக்களா இருக்கட்டும் இஸ்லாமியர் இருக்கட்டும் அவர்களுக்கும் அந்த நலன் வேணும். அதனாலதான் அங்கவே பேச்சு எழுந்திருக்கிறது, ஏன் நாம் வந்து காஷ்மீரோடு இணையக்கூடாது என்று. இது பாகிஸ்தானுக்கு இப்ப பெரிய தலைவலி. எப்படி ஒரு பக்கம் பலுசிஸ்தான்ல வந்து பெரிய பிரச்சனை மாறி இருக்கிறதோ, அங்க எப்படி வந்து அவர்களை வந்து புறக்கணித்திருக்கிறார்களோ, வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறார்களோ, இன்றைக்கு அந்த போராளி குழுக்களே வந்து ரெண்டு நாளுக்கு முன்னால் அறிவிச்சிட்டாங்க, நாங்க தனி நாடு, இது பலுசிஸ்தான் நாடு அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க.
இப்ப தனி நாடே அறிவிச்சிருக்காங்க. ஆமா.
இன்னைக்கு பாகிஸ்தானுடைய ராணுவம் கைகட்டி வேடிக்கை பார்க்குது, ஒண்ணும் பண்ண முடியல. அதே மாதிரி இங்க பிஓகே என்று சொல்லக்கூடிய ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல இருக்கிற இஸ்லாமியர்களும் இந்துக்களும் ஒன்றிணைந்து நாங்கள் பாரதத்தோடு இணைய போகிறோம் அப்படின்னு ஒரு முடிவெடுத்துட்டா என்ன செய்ய முடியும்? எவ்வளவு நீங்க அடக்குமுறை செய்வீங்க? அந்த மக்கள் தன்னெழுச்சியாக அது வரணும்னு நாங்க நினைக்கிறோம். அப்படி தன்னெழுச்சியாக வந்து அவர்கள் பாரதத்தின் ஒரு கோரிக்கை வைத்தால் பாரதம் அந்த நேரத்துல களமிறங்குமே தவிர என்றைக்கும் ஆயுதத்தின் மூலம் தீர்வு என்பதை பாரதம் விரும்பல. நாங்க அகிம்சையின் வழியில் தான் இந்த நாட்டை வெற்றி கொண்டிருக்கிறோம். அகிம்சையின் வழியில் தான் ஆங்கிலேயர்களை துரத்தி அடித்திருக்கிறோம். ஏராளமானவர்கள் இன்னுயிர் நீத்திருக்கிறார்கள் என்றால் அதற்கு வெற்றி கிடைத்திருக்கிறது. அகிம்சையும் எங்களுக்கு தெரியும். அடாவடித்தனத்தை பாகிஸ்தான் செய்தால் அதை அதிரடியாக சுக்குநூறாக உடைக்கும் தெரியும் என்பதைத்தான் ஆளுமை மிக்க திரு narendra modi அவர்கள் நிகழ்த்தி இருக்கிறார். அதனால இந்த காஷ்மீர் விஷயத்துல காங்கிரஸ் சொல்லக்கூடிய பூச்சாண்டி பேச்சுக்கள் எல்லாம் இயல்பாக நடைமுறைக்கு வராது. அந்த மக்கள் தன்னெழுச்சியாக வருவார்களே ஆனால் நாங்கள் அரவணைக்க தயாராக இருக்கிறோம் என்று வெளிப்படையாக மத்திய உள்துறை அமைச்சர் amit shah அவர்களே பேசியிருக்கிறார்.
இல்ல, இது பி ஒன் கே பத்தி ஏங்க அந்த கேள்வி வருது அப்படின்னா, அவங்களுடைய bjp யோட கோர் அஜெண்டாவே அந்த பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை நாங்க மீட்போம் அப்படிங்கிறதா. ஸோ இந்த மாதிரி தருணத்துல கூட ஏன் விட்டுட்டு வரணும் அப்படிங்கிறதான் கேள்வி எழுது.
எங்களுக்கு தெரியுங்க எப்பொழுது மீட்க வேண்டும் என்று தெரியும். திரு narendra modi அவர்களுடைய நல்லாட்சி முதல் முதல்ல ரெண்டாயிரத்தி பதினான்குல தொடங்கும் பொழுது ராமஜென்ம பூமி விஷயத்தில் எல்லோரும் சொன்னார்கள்.
பதினாலு.
இன்னும் சொல்ல போனா பாஜக உள்ள பல பேர் சொன்னாங்க, நம்ம ஆட்சியில் இருக்கிறோம், இன்னும் பலமாக இருக்கிறோம், கையில மீட்டு எடுத்தோம்னு சொன்னாங்க. நாம எடுத்தோமா? கிடையாது. ஆட்சியின் மூலமா அதிகாரத்தின் மூலமாக ஒரு விஷயத்தை நெருக்கடி கொடுத்து தரணும் என்று பாஜக என்றைக்குமே நினைச்சதில்லை. சில பாஜக தலைவர்கள் ஆர்வக்கோளாறுகளோ அல்லது தேவையில்லாத விஷயங்களை பேசுவது பேசினாலும் கூட பாஜக தலைமை தெளிவாக இருந்தது. நாம் அதிகாரத்தின் துஷ்பிரயோகத்தின் மூலம் எதையும் நிகழ்த்திவிடக் கூடாது, ஜனநாயகத்தின் அடிப்படையில், நீதிமன்றத்தின் அடிப்படையில், சட்டத்தின் அடிப்படையில் தான் நாம் வந்து ராமஜென்ம பூமியை மீட்க வேண்டும்ன்றதில் ரொம்ப தெளிவா இருந்தோம். அதே மாதிரி இரண்டாவது முறை ஆட்சி வந்த பொழுது கூட திரும்பவும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இதே குரல் எழும்பியது, மீண்டும் முன்னூத்தி மூணு வந்துட்டோம், இன்னும் பலமாயிட்டோம் அப்படின்னு. அப்பொழுதும் திரு narendra modi அவர்கள் என்ன செஞ்சாங்க? ஆட்சி அதிகாரத்தின் மூலம் அதை நிறைவேற்றவே இல்லை. முறையாக நீதிமன்றத்தின் தீர்ப்பின் மூலமாகத்தான் ராமஜென்ம பூமி மீட்டெடுக்கப்பட்டது. அதனாலதான் அமைதி தவழுகிறது, அனைத்து மக்களும் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி அதை வரவேற்றாரா இல்லையா? தீர்ப்பை வரவேற்றார்ல. அப்ப எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தீர்வின் மூலம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கை நிலைப்பாட்டை நிறைவேற்ற வேண்டுமே தவிர அடக்குமுறை, அதிகாரம், சர்வாதிகாரம் என்பதெல்லாம் காங்கிரஸ் குறித்தானது. நாங்கள் ஜனநாயகத்தின் மீதும் அரசியலமைப்பின் மீதும் நம்பிக்கை வச்சிருக்கிறதுனால பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கும் தெளிவான நிலைப்பாடு, பிஓகே என்று சொல்ற ஆக்கிரமிப்பு காஷ்மீரை நாங்கள் மீட்போம். அது அந்த மக்களின் உணர்வுபூர்வமான எதிர்பார்ப்போடு, அந்த மக்களின் ஆதரவோடு நாங்கள் அரவணைப்போமே தவிர அதற்கான காலத்தை நேரத்தை குறித்து வைத்து அதன் அடிப்படையில் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். எங்கள் இலக்கும் எங்களுடைய நோக்கமும் நிறைவேறும். அதற்கான காலங்கள் செல்லலாம், நோக்கங்கள் என்றைக்கும் மாறாது என்பதை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஓகே சார், இதுவரை எங்களுடன் தங்கள் கருத்துக்களை பயணிக்கிறோம். நன்றி.
நன்றி, வாழ்த்துக்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு, அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க.
ம்.
அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
ம்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.